See, it is 100% doctors give guarantee, no doubt. But suppose மனுஷன் எப்படி சப்போஸ் வேர்ட் யூஸ் பண்ணி தான் ஆகணும். I very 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 scared. போகும்போது எவ்ரி திங் அட்லீஸ்ட் ஒரு 2-3 டேஸ் ஆச்சு அந்த டிரான்ஸ்லேட் வெளியே வர்றதுக்கு. Then afterwards when I landed here in India, Bangalore வந்தப்பறம் I was very emotional. யார் அப்புறம் அங்க கூட ஆப்ரேஷன்ல இருந்து யாரோ ஃபோன் பண்ண
எங்கன்னா வந்து இப்போ நம்ம சென்சார்ல இந்த ஷாட் எடுத்து இன்னொரு ஷாட் போனோம்னா எங்களுக்கு ஷார்ட்டே கிடையாது. ஸோ அவ்வளோதான் எடுத்திருக்கோம். அதனால ப்ரொடக்ஷனுக்கும் ரொம்ப ஹெல்ப்பா இருக்கு. ப்ரொடியூசருக்கும் எவ்ரிடே நம்ம என்ன ஷூட் பண்றோம், அதோட கிளிப்பிங் அது ரெண்டும் சேர்த்து காமிக்கிறோம்.
இப்போ அதே வேற உங்க வீட்டுல அந்த அதே மாதிரி இப்போ பாத்தீங்கன்னா 20 இயர்ஸ் 21 இயர்ஸ்க்கு போயிடுவாங்க. சி it is அந்த அவங்க டைம் முடிஞ்சிடும்னு சொல்லுவாங்க. I think.
Sir, இப்போ 45 Kannada version வந்து கிறிஸ்மஸ் ரிலீஸ் ஆகுது, தமிழ் வெர்ஷன் வந்து நியூ இயர் ரிலீஸ் ஆகுது. ஸோ என்ன problem? Have you face any problem in releasing on Christmas?
இல்லை சார், நம்மளுக்கு 25th எல்லா பக்கமும் நிறைய ரஷ் இருக்கு சார், வேற படத்தோட.
Sir right.
Hi hi.
Sir, படத்துல வந்து பெண் வேடமிட்டு ஒரு விஷயம் பண்ணிருக்கீங்க, அது புதுசா இருந்தது. டேரக்டர் சொல்லும் போதே உங்களுக்கு வந்து அது மைண்ட்ல தொட்டுச்சா, இல்ல வந்து பண்ணலாமா வேணாம் ஒரு முடிவு எடுத்தீங்களா? பெண் வேடமிட்டு லேடி கெட்டப்.
எனக்கு ரொம்ப பிடிக்குங்க அது. என்ன
இல்ல ரொம்ப யங்கா இருந்தது அதுலயே.
அது மேக்கப் மேனேஜர் நல்லா பண்றாங்க. I think he has done a very good job and photographers lighting இருக்கணும். I think amazing. So at the time I was not feeling well. அப்பதான் that this one இந்த entire episode பண்ணும்போது I was in chemo இருந்தேன். But I don't know, அந்த ஸ்ட்ரென்த் வந்து இவங்க எல்லாம் சேர்ந்து கொடுத்த strength, family and of course ஒரு இண்டஸ்ட்ரி.
சிவராஜ் சார், அந்த லேடிஸ் கெட்டப்பு கேட்குறோம். அந்த கெட்டப்பு ஸ்கிரீன்ல பார்த்த பிறகு உங்க ஒய்ஃப் உங்க டாட்டர்லாம் என்ன எமோஷன், என்ன சொன்னாங்க?
இல்ல ஆக்சுவலி நீங்க நம்ப மாட்டீங்க, அது அந்த ட்ரெஸ் அதெல்லாம் போட்டு ட்ரெஸ் போட்டு I was just holding my wife's hand like this and went into the shot. Everybody was looking at us. Who two girls are coming in? <laughs> Yeah, sure, they were very happy and the daughters கூட is very happy.
இல்ல, அந்த கெட்டப்புக்கு அப்புறம் இதுக்கப்புறம் லேடி ரசிகர் ஜாஸ்தியா இருப்பாங்க. எல்லாம் ஜென்ஸ் ரசிகர் கொஞ்சம் ஜாஸ்தி, இதுக்கப்புறம் லேடி ரசிகரும் ஜாஸ்தியா இருப்பாங்களோ?
I think so, sir.
Hello sir, வணக்கம். 45 டைட்டில் எதனால வச்சிருக்காங்க? நீங்க இது வரைக்கும் பண்ணாத கதாபாத்திரங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க சார்? என்ன மாதிரியான ரோல்ஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க?
I feel என்னோட ஒரிஜினல் கேரக்டர் நான் நினைக்கிறேன். When you see that, you will connect to that character. When usually நான் இப்படி இருப்பேன்னா அப்படி இருக்கும் அந்த கேரக்டர். பட் அந்த எந்த பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து வருதுன்னு பார்த்தா நீங்க ஃபிலிம்ல பார்த்தா தெரியும். But I feel it is my character. I feel.
45 ஏன் டைட்டில் சார்? என்னதுனால?
Title, why is 45 title?
45ன்னு பர்டிகுலரா வைக்கிறதுக்கு என்ன காரணம்?
45 is a world என்ற மாதிரி பண்ணிருக்காரு director. 45 is a world. So that's what I said, it happens in a world. So அந்த வேர்ல்டு இன்னொரு வேர்ல்டு தான் 45. ஸோ இந்த பேரலல் இதுல வந்து என்ன மாதிரி இருக்கும் கதைன்னு நீங்க வந்து கனெக்ட் பண்ணலாம். நான் ஆல்ரெடி ஆஃப்டர் the trailer வந்து ரொம்ப பேர் டிகோட் பண்றாங்க, என்ன இருக்கலாம் படம், கேரக்டர் எல்லாமே ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனா how it goes, why it goes like this ரொம்ப கஷ்டம் சொல்றது. But if you come and watch the film and while going you will have a beautiful message and go.
Sir, இத்தனை வருட சினிமா எக்ஸ்பீரியன்ஸ்ல உங்களோட நிறைவேறாத ஆசை என்ன சார்? உங்களுக்கு தான் சார்.
எனக்கா? சிவராஜ்குமார்.
என்ன சார்?
இத்தனை வருட சினிமா எக்ஸ்பீரியன்ஸ்ல உங்களுக்கு நிறைவேறாத ஆசைன்னு ஏதாவது இருக்கா?
அப்படி ஒண்ணும் இல்லை சார். எல்லாம் கடவுள் நிஜமா எல்லாமே எல்லாமே கொடுத்துருக்காங்க எனக்கு. திங்க் லவ் அண்ட் அஃபெக்ஷன் இன்னும் கொடுத்துக்கிட்டே இருக்கான். Really I'm blessed to be in this industry. And அந்த இப்போ ஜெயிலர்ல வந்து நிஜமா நான் வந்து அந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணல, அந்த மாதிரி வரவேற்பு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஒரு ஸ்மால் ரோல் அவ்வளோ அக்செப்ட் பண்ணிருக்காங்கன்னா I don't know, I'm blessed. அது என்ன மாதிரி ஒரு பிளெஸிங் தெரியாது. I should thank Nelson for this and Rajini sir வந்து ரொம்ப thanks சொல்லப்படுகிறது.
Upendra sir, sir வந்து சீனியர் பெரிய ஹீரோனா கூட ஸ்கிரீன் ஸ்பேஸ் பண்ணும்போது காம்படிஷன் இருக்கும். நீங்க எந்தெந்த சீன் எல்லாம் சார் கூட ரொம்ப காம்படேட் பண்ணீங்க, நம்ம வந்து பெரிய இது பண்ணணும், எந்தெந்த சீன் எல்லாம் ரொம்ப எஃபெக்ட் போட்டீங்க சார்?
அவரு கூட காம்படிஷன் தான் இல்ல சார். அது அவர் கூட ஃபர்ஸ்ட் பிலிம் இந்த ஒரு இல்ல பிரதர் மாதிரி எனக்கு அந்த ஐடியாவே இல்லை. அப்புறம் ஒரு பெரிய மியூசிக் டைரக்டர் அவர் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணிருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு ரொம்ப யாரும் டச் பண்ணாத ஒரு சப்ஜெக்ட் பண்ணிருக்காங்க. So I thought actually I should be a part of this film. அப்படி.
This question is to the director.
வணக்கம் சார்.
வணக்கம் சார். உங்க ட்ரெய்லர் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது, வாழ்த்துக்கள்.
Thank you sir. Thank you
We'd like to know what inspired you to pick this story. If you are so confident to make a film after making an animation, pitch பண்ணும்போதே ஒரு அனிமேஷன் பண்ணி சொல்ற அளவுக்கு if you're that confident, இந்த ஐடியா எங்க இருந்து ஸ்பார்க் ஆஃப் ஆச்சு? What triggered you to come up with story in the first place? ஒன்னு. ரெண்டு, இந்த படத்தினுடைய ஜானர் என்ன? ஏன்னா because ஒரு பக்கம் it looks super natural, ஒரு பக்கம் it looks adventure. என்ன ஜானர்னு கிளாஸிஃபை பண்ண முடியும்?
சார். முதலாவது இந்த கதை வந்து என்னோட சில பர்சனல் லைஃபோட எக்ஸ்பீரியன்ஸால எனக்கு பொருந்த கதை இது. சில லைஃப்ல நடந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு அதுக்கூட இந்த படத்தை நான் ஒரு ஸ்கிரிப்டை டிசைன் பண்றதுக்கு ஸ்டார்ட் பண்றதுக்கு அதுதான் எனக்கு இன்ஸ்பிரேஷன். அதுக்கப்புறம் எப்போ நான் சிவனா சிவண்ணாக்கு கதை சொன்னேன். சிவண்ணா இதுக்கு நீனே டைரக்ட் பண்ண சொன்னப்போ சிவண்ணா தான் எனக்கு இன்ஸ்பிரேஷன், ரெண்டாவது இன்ஸ்பிரேஷன். ஸோ அது உங்க ரெண்டாவது கொஸ்டின் சார், இது என்ன ஜானர்? இந்த ஜானர் வந்து ரொம்ப டஃப் சார். இந்த படம் எல்லாரும் கேட்குறாங்க இது என்ன ஜானர்னுட்டு. எனக்கு கரெக்டா இதோட ஜானர் இதுதான் சொல்ல முடியல. படம் பார்த்துட்டு ஆடியன்ஸை இதுதான் ஜானர் ஆடியன்ஸ் சொல்லணும்னு நினைக்கிறேன். ராஜ் சார் இது ஏதோ ஒரு நல்ல வேர்டு சொன்னார். இது என்ன ஜானர் சார் இது? அன்னைக்கு சொன்னீங்களே நீங்க, you told something.
I don't remember what I told, but yeah, I think, see, there are three elements that come in this cinema, sir. One is the realistic story of a commoner. So that actually meets the moment of a cinematic, I mean, that meets cinematic moment of another character, and it ends in the fantasy. But the travel is not jarring or anything. It travels seamlessly. That's why, like, the travel is there. Yeah, thank you.
Sir, director sir, அது மாதிரி அந்த அஜிலி புஜிலி பாட்டில் 3 பேர் இருக்காங்க, ஆனா குஜிலி யாருமே இல்லையா சார்?
குஜ்லி குஜ்லி என்ன சார்?
குஜிலினா பெண்கள்னு அர்த்தம் சார்.
ஐயோ
கிளாமரான பெண்கள்.
ஐயோ சார், அந்த படத்துல நம்மளுக்கு
யாருமே காணோம், அதனால கேட்கறேன்.
ஆமா, இது ஒருத்தர் ஹீரோயின் இருக்காங்க, அவங்கள ஒரு கேரக்டர் பண்ணிருக்காங்க இதுல.
சார் போட்ட லேடி கெட்டப் சொல்றீங்களா
லேடி கெட்டப் அவங்க வந்து ஹீரோயினுக்கு மேல சார். அவங்க வெறும் ஹீரோயின் மட்டும் சொல்ல முடியாது.
டைரக்டர் சார், ஏற்கனவே கடவுள் பேரால் நிறைய அமைதி இல்லாம இருக்கு இப்ப சூழல்ல. நீங்க உங்க படத்துல வந்து கடவுள் பேரால என்ன சொல்ல வந்திருக்கீங்க?
அமைதி வரணும்னு சொல்ல வந்திருக்கேன் சார்.
சார்? Upendra சார், உங்களுக்கு ஒரு கொஸ்டின். இந்த டைட்டில் நீங்க ஸ்பான்சர் பண்ணிருக்கீங்களா?
சொல்லுங்க. ஐயோ
ஏன்னா நீங்க தான் இந்த மாதிரி 2 எழுத்து ஒரு எழுத்து இல்ல ஒரு நம்பர் இந்த மாதிரி டைட்டில் வைப்பீங்க.
இல்லைங்க, என்ன டைட்டில் எல்லாம் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடா இருக்கு, இது ரொம்ப ஈஸியா இருக்கு.
45
45 யாரா சொல்லலாம்.
9 சென்டிமெண்டா? 9 சென்டிமெண்டா? 9 is lucky number, you know.
9 9
4 + 5 9. Director sir, நீங்க கூட சொல்லலாம்.
இல்ல சார், இதுக்கு பின்னாடி ஒரு சப்ஜெக்டே இருக்கு இல்லையா, அதே மெயின் சப்ஜெக்ட். Because நீங்க சொல்லிருக்கீங்க அந்த அதை சொன்னா ஸ்பாய்லர்ஸ் ஆகுதுன்னுட்டு. அந்த 45 என்னன்றது இந்த சப்ஜெக்ட் சார். அது நீங்க பார்த்த அப்புறமா தெரியும். யா sir.
Sir, question to Shivaraj sir.
Hello sir, Shivaraj sir.
இங்க Sir, Shivaraj sir.
Sir இங்க Hello
இங்க இங்க இங்க.
Sir.
Sir, நீங்க கோடம்பாக். Hello
Shivaraj sir, question here.
இங்க.
Yeah, yes.
Sir, உங்க பேர் சிவராஜ், இந்த படமும் சிவன் சம்பந்தப்பட்டதா இருந்துச்சு. உங்ககிட்ட வந்து டைரக்டர் வந்து நரேட் பண்ணும்போது story, how did you feel it? ஒரு சிவராஜ்குமார் கிட்ட ஒரு சிவனை பத்தி ஒரு கதையை சொல்லும் போது எப்படி இருந்துச்சு? How did you feel it?
No, I basically said, அந்த கேரக்டர் சொல்லும்போது எங்கேயோ I was able to connect myself அந்த character, because sometimes I'm rude, sometimes I'm very soft, sometimes I'm philosophical, sometimes I'm very emotional. So I can feel my character. And எனக்கு சின்ன வயசுலேருந்து அதே புத்தி தான் எப்பயும். So I could easily relate my character.
Okay, next question for you sir.
Hello sir.
Sir, உங்களுக்கே தான் சார், உங்களுக்கு தான்.
Okay.
உங்களுக்கு தமிழ்லயும் நிறைய ஃபேன்ஸ். நீங்க பிறந்து வளர்ந்ததெல்லாம் தமிழ்நாட்டில் தான், சென்னையில தான். உங்களுக்கு தமிழ்லயும் ஃபேன்ஸ். ஸ்ட்ரெயிட் தமிழ்ல ஒரு ஹீரோவா எதனா படம் பண்றதுக்கு இருக்கா இப்போ? Do you have any intention of doing it?
Yeah, I've got two, three subjects have come, but one I've chosen, I think it yet to start.
Thank you.
Thank you.
Director sir, இந்த படம் சனாதன தர்மத்தை பத்தி பேசுதா?
எங்க இருக்கீங்க? சாரி, எங்க இருக்கீங்க? ஆ சார்.
சனாதன தர்மத்தை பத்தி இந்த படம் பேசுதா?
சார், இது இந்தியன் சம்ஸ்கிருதின்னு சொல்லுவாங்க சார், கல்ச்சர். அந்த கல்ச்சர் பத்தி பேசுது sir.
Siva sir, Siva sir, sir நீங்க ஜெயிலர்ல நடிச்சிருக்கீங்க.
Shivaraj sir.
இப்போ தொடர்ச்சியா செகண்ட் வருது, ஜெயிலர் 2 வருது. ஆனா நீங்க ரஜினி சார் கூட வந்து தொடர்ச்சியா நீங்க பயணம் பண்றீங்க. அதே மாதிரி உங்களோட கர்நாடகா படத்துல வந்து ரஜினி சார் ஏதாவது ஒரு ரோல் வச்சு பண்ற மாதிரி ஐடியா இருக்கா?
அது நினைச்சா பண்ண முடியாது. அது யாக்கன்னா அவர் வரணும்னா நிஜமா வேற மாதிரி வரணும். அதான் நான் ஆசைப்படுறேன். ஏன்னா சும்மா அட்வான்டேஜ் எடுத்துக்கூடாது. நான் இங்க வந்து பண்ணேன்னு சொல்லிட்டு நான் சர்ரை போய் கூப்பிட்டா அது, ஏன்னா சின்ன வயசுல இருந்து அவரை பார்த்திருக்கேன் நான். So I should not take advantage. அது நிஜமா வருத்தம் இருந்தா கண்டிப்பா நான் ரஜினி சாரை ரிக்வெஸ்ட் பண்ணுவேன். Thank you sir.
கேள்வி, கடந்த 13 வருஷமா தான் இந்திய சினிமாவில் நிறைய புராண படங்கள், இது மாதிரி கடவுள் நம்பிக்கையை உயர்த்துவது, ஆன்மீக சம்பந்தமா நிறைய படங்கள் வந்துகிட்டு இருக்கு.
கேட்கல சார்.
கடந்த 13 வருஷமா இந்திய சினிமாவிலே புராணத்தை மையமாக வச்ச படங்கள், அப்புறம் ஆன்மீக சம்பந்தமான படங்கள் நிறைய வந்துகிட்டே இருக்கு. இதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
Hello.
ಪುರಾಣಗಳು ಜಾಸ್ತಿ ಬರ್ತದೆ, ಕಾರಣ ಏನು?
I think ஒரு டிவைனிட்டி வரணும்னு தோணுது போல இருக்கு. Divinity should be for everybody தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எப்பயும் வாழ்க்கையில வந்து பயபக்தியோட இருக்குன்னு சொல்லுவாங்க. அது எங்கேயோ அது மிஸ் ஆகுது போல இருக்குது. அதனால everybody is trying to put into that.
Director sir,
Thank you sir.
இயக்குனர் சார், நார்த் இந்தியாவில் வந்து ராமனை தூக்கி பிடிக்கிறாங்க, சவுத் இந்தியாவில் வந்து சிவனை தூக்கி பிடிக்கிறாங்க. இந்த படத்துல வந்து ஃபர்ஸ்ட் அனிமேஷன்ல வந்து நீங்க வந்து சீதையை வந்து நெருப்புல இறங்குற மாதிரி காட்டுறீங்க, சிவன் வந்து அதை காப்பாத்துற மாதிரி காட்டுறீங்க. ராமனுக்கும் சிவனுக்கும் ஏதாவது போட்டியா அந்த படத்துல?
சார், இது வந்து எந்த போட்டியும் கிடையாது சார். அப்படி நீங்க அப்படி இல்லை, அது ஒரு புராணத்துல வர ஒரு கதையை நம்ம பாட்டுக்குள்ள விஷயமா பண்ணியிருக்கோம். பட் எனக்கு இந்த எல்லா தர்மமும் சொல்றது ஒரே விஷயம், அன்பு சார். அந்த அன்பு, அப்புறம் அந்த அன்பை காட்டுறதுக்கு எப்படின்ற ஒரு சின்ன சப்ஜெக்ட் தான் 45 sir.
Sir Shivraj sir, recent டேஸ்ல கன்னடா இண்டஸ்ட்ரியில பாத்தீங்கன்னா கேஜிஎஃப், காந்தாரா போன்ற படங்கள்லாம் வேர்ல்டு லெவலுக்கு பேசப்பட்டிருக்கு. எவ்வளவு ப்ரௌடா இருக்கு உங்களுக்கு கன்னட இண்டஸ்ட்ரி பார்த்து இப்போ?
I think really we are proud. ஏன்னா இப்போலேருந்து இல்லை, கன்னடா ஃபிலிம் ரொம்ப ஃபிலிம் இங்கே ரீமேக்காக இருக்கு. இங்கே தமிழ்ல, ஹிந்தியில ரீமேக்காக இருக்கு. அதே மாதிரி தமிழ் படம் கூட அங்கேருந்து. I think South Indians have got that emotion and drama, high drama emotions South Indian லாங்குவேஜ்லேயும் இருக்கு. ஸோ இது இந்த லெவல் போயிருக்கிறது இன்னும் பெருமையா இருக்குது. I think it's an motivation for everybody to go into pan Indian film.
Sir, தமிழ்நாட்டில் ஒரு ஸ்டார் கொஞ்சம் இதாயிட்டுனா பொலிட்டிக்கல் போறாங்க. விஜயகாந்த் சார், சரத்குமார் சார், இப்போ Vijay எல்லாம் நிறைய பேர் எம்ஜிஆர் காலத்துலேருந்து. கர்நாடகாவில் வந்து நீங்களும் சரி, ராஜ்குமார் சார், உபேந்திரா சார்லாம் யாருமே அந்த பொலிட்டிக்கலே ஏன் டச் பண்ண மாட்டேங்கிங்க? என்ன காரணம்?
பாலிடிக்ஸ் வந்து எங்க ஃபர்ஸ்ட்லேருந்து எனக்கு பாலிடிக்ஸ் என்ன தெரியாது sir. First of all main thing, இங்க என்ன பண்ணுமோ ஹெல்ப் பண்ணுமோ கண்டிப்பா அது பண்ணிட்டே இருக்கோம். அதுக்கு வந்து எங்களுக்கு ஒரு பவர் வேணாம். அதுக்கு நாங்க யாருக்கு வேணா பண்ணலாம். I need not show partiality. I can do for everybody. But politics sometimes it doesn't happen like that. Only to some people they will do, not for everybody. But we can do for everybody, and I don't care for anybody because it's my money, whom I want to help. That's all.
Okay.
Shivraj sir, நீங்க ஒரு ரியல் ஹீரோங்கிறனால இந்த கேள்வி கேட்கிறேன். ஏன் உங்களை ரியல் ஹீரோன்னு சொல்றேன்னா, லாஸ்ட் டைம் அந்த கொஸ்டின் கமல் சார் பத்தி கேட்டது நான் தான், நீங்க பதில் சொன்னீங்க கமல் சாரை பத்தி. அதே மாதிரி கமல் சார் பக்கம் ஸ்டாண்டாவும் இருந்தீங்க அவ்வளவு எதிர்ப்பு இருந்தப்போ, ரொம்ப ப்ரௌடா இருந்தது எனக்கு. அது அவ்வளவையும் மீறி. ஆனா நீங்க வந்து இப்போ வந்து உங்க அப்பா பிரதர் இவங்க இழப்புக்கு அப்புறம் இப்போ உங்களுக்கும் ஒரு சம் டிசீஸ், இதுக்கப்புறம் நீங்க உலகத்தை பார்க்கிற பார்வை, முன்னாடி நீங்க வந்து born and brought up silver spoon gold spoon கூட சொல்லலாம், அந்த பார்வை மாறி இருக்கா? எப்படி ஃபீல் பண்றீங்க? மக்களை எப்படி பாக்குறீங்க? முன்னாடி ரசிகர் உங்களெல்லாம் பார்த்த விதம் வேறமா இருக்கும், இப்ப எப்படி பாக்குறீங்க இந்த இழப்புகளுக்கு அப்புறம் உங்களுடைய டிசீஸ்க்கு அப்புறம்?
Promise சொன்னா நான் I think December 18th நான் புறப்பட்டேன், 2024. போகும்போது I was with full tears. ரொம்ப எமோஷனல் ஆயிட்டேன். ரொம்ப கஷ்டமா இருந்தது. வீடை பார்த்தேன். இந்த மாதிரி மீடியா பீப்புள்ஸ் ரொம்ப பேர் இருந்தாங்க. ரொம்ப பேருக்கு அவங்க கண்ணிலையும் தண்ணி இருந்தது, எனக்கு கண்ணிலையும். Everybody was in tears. I was very emotional. அப்புறம் என் கசின்ஸ் இருந்தாங்க. ரொம்ப பேர் போருமே, வருமா, வரும் போறோமா இல்லையா, என்ன உண்மை தெரியாது. என்ன, see, it is 100% doctors give guarantee, no doubt. But suppose மனுஷன் எப்ப சப்போஸ் வேர்ட் யூஸ் பண்ணி தான் ஆகணும். I very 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 scared. போகும்போது everything, myself, my wife, my daughter, மூணு பேர். அப்புறம் பிஃபோர் that என் டாட்டரோட friend already was in Miami. So மூணு பேர் போகும்போது it was full of silence, just we travelling, that's all. அங்கே போகும்போது கொஞ்சம் I was little, when I went on the day, operation day, 24th April, yeah, sorry, December 24th morning I went. என்னமோ கொடுத்தாங்க. I went, ட்ரௌசியாக போனேன். I know after that not know what happened. After 5 hours, 6 hours, I saw my wife and she gave hand. நான் கேட்டேன், நான் திருப்பி உன் கையை பிடிப்பேன் நான் நினைக்கிறேன்னு சொன்னேன். That was my reaction. I don't know whether I'm going to see you back or not. எனக்கு தெரியும், யாருக்கு தெரியும், அந்த 5 ஹவர்ஸ் என்ன வேணா ஆகலாம். But the doctor was just like God. He brought back me, and after that everybody, the whole world looked very new. அப்போ அந்த 5 ஹவர்ஸ் இருக்கு, ஸ்லீப் இருக்குல்ல, எங்கேயோ கூட்டு போவோம். I think would have gone there, ஹெவனுக்கே போயிட்டு வந்திருப்போம், இல்ல ஹெல்லுக்கே போயிட்டு வந்திருப்போம், தெரியாது. பட் ஆஃப்டர் சீயிங் that நான் உலகமே ஒரு மாதிரி தெரிஞ்சுது எனக்கு. அட்லீஸ்ட் ஒரு 2-3 டேஸ் ஆச்சு அந்த டிரான்ஸ்லேட் வெளியே வர்றதுக்கு. Then afterwards when I landed here in India, Bangalore வந்தப்பறம் I was very emotional. யார் அப்புறம் அங்க கூட ஆப்ரேஷன்ல இருந்து யாரோ ஃபோன் பண்ண கூட இமீடியட்டா அந்த கண்ணு தண்ணி வந்துடும். ஒரு மாதிரி I can't control, ரொம்ப எமோஷனல் ஆயிடுச்சு. Then I should thank God, I should thank everybody. And இந்த மாதிரி லவ் எங்கே கிடைக்க போகுதுன்னு I can never forget this. எவ்வளோ வேணா துட்டு சம்பாதிக்கலாம், ஆனால் இந்த லவ் நான் சம்பாதிக்க முடியாது. I should be blessed. துட்டு வரும் போவோம், ஆனால் இந்த அன்பு திருப்பி திருப்பி கிடைக்காது. இந்த மாதிரி அன்பு always having in my heart. நான் ஜோகின்னு ஒரு ரோல் பண்றேன். That role is very good. ஜோகின்னா ஆக்சுவலா இது பண்ணுவேன், அது எல்லார் வீட்லயும் போய் எதாவது சொல்லி he asks, he begs. So இப்போ எல்லாம் வந்து எல்லாம் லவ் கொடுத்துருக்கீங்க, அந்த ஜோகி வந்து இந்த ஹார்ட்ல வச்சிருப்போம். I always be saving in my heart. Thank you.
This is a question to the director.
Sir, director side.
This is a question to the director and to the producer. Yes. So your work on screen looks very impressive, but can you please throw a little light on the technical aspects, the amount of work, the effort that went into it, the firms that went into the CG thing, the time period taken, and the production cost involved?
Yeah, first thing is முதலாவது இதை வந்து நான் ஃபுல் படமே ஒரு அனிமேஷன்ல கிரியேட் பண்றதுக்கு ஒன் இயர் ஆச்சு சார். அது வெறும் அனிமேஷன்ல பண்ண, அந்த அனிமேஷனுக்கு டப்பிங் பண்ணி, அதுக்கு மியூசிக் பண்ணி, அதுக்கு டிடிஎஸ் பண்ணி, இதை ஏவிஎம் ஸ்டுடியோல நான் ப்ரொடியூசருக்கு இந்த படமே போட்டு காட்டினேன். ஸோ ஷூட்டிங் போறதுக்கு முன்னே படம் பார்க்கறதுன்றது ஒரு முதலாவதா பண்ணிருக்கிறது நம்ம கன்னட படத்துல. ஸோ இது வந்து நம்மளுக்கு ப்ரொடக்ஷன் ரொம்ப ஹெல்ப் பண்ணும் சார். அப்புறம் எல்லாருக்கும் கிளாரிட்டி இருக்கும், என்ன ஷூட் பண்றோம் இன்னைக்கு, எந்த எந்த வேஸ்ட் எஞ்சி ஷாட்டும் நம்ம படத்துல கிடையாது. எவ்வளவு ஷார்ட்ஸ் இந்த படத்துல 2 hours 16 minutes 27 frames என்னோட படம். அந்த அவ்வளவுதான் ஷார்ட்ஸ் இருக்கு எனக்கு. அது எங்கன்னா வந்து இப்போ நம்ம சென்சார்ல இந்த ஷார்ட் எடுத்த மாதிரி ஷார்ட் போனா எங்கட ஷார்ட்டே கிடையாது. ஸோ அவ்வளவுதான் எடுத்திருக்கோம். அதனால ப்ரொடக்ஷனுக்கும் ரொம்ப ஹெல்ப்பா இருக்கு, ப்ரொடியூசருக்கும். எவ்ரிடே நம்ம என்ன ஷூட் பண்றோம், அதோட கிளிப்பிங், அதோட மியூசிக், அதோட டப்பிங் அப்படியே போன்லயே அவருக்கு ஃபார்வர்ட் பண்ணின்னு இருந்தேன். ஸோ அவரும் இந்த அனிமேஷன் படம் வச்சு நம்ம படம் வச்சு மேட்ச் பண்ணி கரெக்டா இருக்குன்னு அவருக்கும் we were parallelly going together. ஒரே ரோ இதுல நடந்திருக்கோம் ரெண்டு பேரும். இந்த சிஜி வந்துட்டு ரொம்ப சேலஞ்சிங்கா இருந்தது. நம்ம படத்துல ஒரு லாஸ்ட் 20 மினிட்ஸ் ரொம்ப ஹியூஜ் சிஜி தேவைப்பட்டது. அந்த சிஜி வந்துட்டு நம்ம கனடால மார்ஸ் ஒரு கம்பெனி எடுத்து அவங்க they took time, 1.5 years சிஜிக்கு time ஆச்சு. அதனால தான் படம் கொஞ்சம் டிலே ஆனது. பட் ஓவராலா இன்னைக்கு படம் பார்க்குறப்போ ரொம்ப ஹாப்பி. இப்போ நான் கியூப்ல தான் படம் பார்த்துட்டு இப்போதான் ஓவர்சீஸ்க்கு அப்லோட் பண்ணிட்டு வந்தேன். So very happy about the output.
Shivarajkumar sir, sir ஒரு நிமிஷம்.
Director Arjun sir இங்க சார்.
சிவராஜ்குமார் sir
sir இங்க sir.
Sorry to cut across. One last question மட்டும் ரிக்வெஸ்ட் பண்றேன்.
கொடுங்க. சிவராஜ்குமார் சார் கொடுங்க. சார், இது கடவுள் நம்பிக்கை படம் அப்படின்னால உங்கள்கிட்ட கேட்கிறோம். நாங்கெல்லாம் புனித் சாருடைய மெமோரியலுக்கு வந்து பெங்களூர் வந்தோம். அவரை பத்தி அவ்வளவு பேசுறாங்க. இன்னும் அவருடைய சோசியல் இதை பத்தி, சர்வீஸை பத்திலாம் அவ்வளவு பேசிக்கிட்டே இருக்காங்க. சினிமாவை மீறி எவ்வளவு நல்லா செஞ்சாரு, மக்களுக்கு செஞ்சாரு அப்படின்னு. அவர் சின்ன வயசுல இந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு கடவுள் மேல கோபம், ஒரு கடவுள் நம்பிக்கை இதெல்லாம் அதுல வந்து உங்களுக்கு டவுட் வராதா, ஏன் இப்படி இந்த வயசுலயே வந்தது அப்படின்னு?
சரி, டைம்னு வரும். அது என் தம்பி சின்னவன், 46 years when he passed away. லைஃப்ல everything have to face it and go. இப்போ அதே வேற உங்க வீட்டில் அந்த அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா 20 இயர்ஸ், 21 இயர்ஸே போயிடுவாங்க. சி, it is அந்த அவங்க டைம் முடிஞ்சிடும்னு சொல்லுவாங்க. I think my father, mother always, அவன் வந்து சின்ன வயசுல இருக்கும்போது எப்பயும் அவங்க அப்பா அம்மாவோட தான் இருப்பான். நான் எங்களோட ஜாஸ்தி அவன் தான் இருந்தான். ரொம்ப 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 எல்லா ஷூட்டிங்கும் யூஸ் டு கோ. பிரைவேட்டா தான் படிச்சேன் தவிர not go for school or college. பிரைவேட்டா தான் படிச்சேன். அப்பா அம்மாவோடய இருந்தான். சின்ன வயசுலேயே ஸ்டார் ஆயிட்டான். சின்ன வயசுலேயே நேஷனல் அவார்டு வந்துருச்சு. சின்ன வயசுல ஹீரோ ஆயிட்டான் அவன். அதுக்கப்புறம் தான் ஒரு ஸ்பேன் விட்டுட்டு அப்புறம் திருப்பி பிகேம் அன் பிக் ஹீரோ. அது வரைக்கும் அவன் அப்பா அம்மா, I think அப்பா அம்மாவுக்கு அவனுக்கு தேவைப்பட்டது போல இருக்கு, அதான் கூப்பிட்டுட்டாங்க.
டைரக்டர் சார் இங்க sir. Director Arjun sir. Sir, இப்போ 45 kannada version வந்து கிறிஸ்மஸ் ரிலீஸ் ஆகுது. தமிழ் வெர்ஷன் வந்து நியூ இயர் ரிலீஸ் ஆகுது. ஸோ என்ன problem? Have you face any problem in releasing on Christmas?
இல்ல சார், நம்மளுக்கு 25th எல்லா பக்கமும் நிறைய ரஷ் இருக்கு சார். வேற படத்தோட நிறைய படங்கள் இருக்கு. இங்கேயும் நம்ம நல்ல படங்கள் இருக்கு. ஸோ நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கூட பேசினப்போ they said we can come one week later after the release in கன்னடான்னுட்டு. நம்மளுக்கு to be very frank, Kannada ஒரு பெரிய ரிலீஸ் இருக்கு சார். இது இந்த கன்னடத்துல நம்மளுக்கு we have so much confidence that Kannada audience will hold this film in a very big way. அப்படி ஆச்சுன்னா நம்ம இங்க வந்து காட்டுறதுக்கு ஒன் வீக் டைம் இருக்கும். We can present it in a still better way.
Thank you so much for the questions. One last request from my end டீமுக்கு.
ஹலோ.
அந்த ஹோல் அஃப்ரோ தப்பாங் வீடியோ பார்த்ததுல இருந்து எனக்கு வந்து அந்த எனர்ஜி வைப் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்படியே if I like to request the team to do the hook step மட்டும். அண்ட் another thing, தமிழ்நாட்டில் வந்துட்டு ஏஜிஎஸ் தான் டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க. And on behalf of the 45 team, huge thank you for that. And let's get back to the hook step. ரெடியா? ஆட சொல்லிடலாமா ப்ளீஸ்?